நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை கௌரவிக்கும்படியாக அவருடைய பணி நிறைவை நினைத்து அவர்கள் பத்தொன்பது வருடம் சிறப்பான ஒரு தலைமை ஆசிரியராக நம்முடைய பள்ளியில் பணியாற்றியுள்ளார்கள். அவர்களை கௌரவிக்கும்படியாக பத்திரிகை துறை மூலமாகவும் புதிய புதிய புயல் அறக்கட்டளை மூலமாக பிரதர் ஆறுமுகம் அவர்களும் தினசூரியன் பத்திரிகையின் மூலமாக பிரதர் சண்முகம் அவர்களும் நம் முன்பாக கடந்து வந்திருக்கிறார்கள். இந்த அறக்கட்டளை மூலமாக இன்றைக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர்களை தலைமை ஆசிரியர் அவர்களை கௌரவிக்கும்படி வந்திருக்கிற அவர்களுக்கு நாம் கரங்களை தட்டி அவர்களை நாம் வரவேற்கலாம்.
இந்த மாலை வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்திலும் புதிய புயல் அறக்கட்டளை சார்பாகவும் புதிய புயல் பத்திரிகை சார்பாகவும் மற்றும் தினசூரியன் அதோடு மாத்திரம் நீலகிரி மாவட்ட பத்திரிகையாளர்கள் சங்க தலைவர் சார்பாகவும் இந்த நேரத்தில் உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளிலே திருமதி எல்சி அம்மா அவர்கள் இந்த நாளிலே எங்களோடு கூட இருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. நாங்களும் அவர்களோடு கூட இருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை அதாவது நீங்கள் எல்லாம் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் நீங்கள் படித்து அம்மா மூலமாக நீங்கள் வந்து நிறைய காரியங்களை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள். இவ்வளோ அழகாக நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறதற்கு அம்மாவுடைய உழைப்பு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கி ஸ்கூலுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகளும் கூட அருமையான தலைமை ஆசிரியர் மூலமாக இந்த ஸ்கூலை நல்ல முறையில் நடத்தி செல்லும்படியாகவும், இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்திருக்குது உங்களுக்காக. ட்ரெயினில் வந்து உங்களை கூட்டு போகிறதுக்கு பதிலாக ட்ரெயினே இங்கே டெய்லி நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற மாதிரி படிக்க வைக்கும்படியாக இந்த ட்ரெயினை வரைஞ்சி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஸ்வெட்டர், கேப்பு எல்லாமே நீங்கள் போட்டு உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி. அதோடு மாத்திரம் இல்லாமல் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ்களுக்கு நல்ல ஒரு தாயாராக இருந்திருக்கிறாள் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாழ்த்து பேச வேண்டும் என்று சொன்னால் நேரம் போதாது. இருந்தாலும் நீங்கள் எல்லாமே அவங்களுக்கு கடந்த நாட்களில் ஆடல் பாடல் எல்லாவற்றையும் செய்து அவர்களை கௌரவித்திருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த நாளிலே பத்திரிகைத்துறை சார்பாக ஹெவன்லி பிளஸிங் அறக்கட்டளை சார்பாகவும் நாங்கள் இந்த நேரத்தில் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, நூற்றி இருபத்தி ரெண்டாவது நூற்றி இருபத்தி ரெண்டாவது நூற்றி பதிமூணாவது விருது வழங்கும் நிகழ்ச்சியும் கூட இங்கு நடத்துவதற்காக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். அருமையான இங்கே இருந்ததான அளக்கரை தலைமை ஆசிரியை அம்மா அவர்களுக்கு இந்த நாளில் புதிய புயல் சார்பாக விருது வழங்கவும் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகையினால இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கதான புதிய புயல் அறக்கட்டளை நிறுவனரும் மற்றும் தினசூரியன் நிருபர் மற்றும் பத்திரிகையாளர் ஐயா அவர்களை, சண்முகம் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்தி அவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கிறோம். இந்த நிகழ்வுகளை அவர் நடத்தி கொடுப்பார்கள். இங்கே இருக்கதான ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய பத்திரிகையின் சார்பாகவும் ஹெவன்லி பிளெஸிங் அறக்கட்டளை சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் இருக்கதான சண்முக ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசி பின்பு நம்முடைய அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துக்களையும் வெகுமதிகளை கொடுப்பதற்கு அவர்களை ஆனர் பண்ணும்படி, மரியாதை செய்யும்படியாக இந்த நேரத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நம்ம எல்லாரும் நீங்கள் அவங்களுக்கு மரியாதை செலுத்தும்போது நீங்கள் கரங்களை தட்டும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அம்மா அவர்கள்.
சார் சார் ஒரு செகண்ட். ஏன்னா அவரு வீடியோ கவர் பண்ணிட்டு இருக்காரு. சார், அவரை கௌரவப்படுத்த பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துறதுக்கு ஆசிரியர்களை அடுத்தது அவரோட பணிகள், பாராட்டத்தக்க பணிகளை பாராட்டி.
ஹெச்எம் அவர்கள் முதல் போஸ்டிங் வந்து முதல் முறையாக பணியில் சேர்ந்து வந்து அரக்கோணம்னு சொன்னாங்க. நம்ம விசாரிக்கும் போது அரக்கோணத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னாங்க. அரக்கோணத்தில் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். அங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி அந்த ஊரில் குழந்தைங்களோட குழந்தைங்களா இருந்து பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். அது அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அடுத்து வந்து இங்கே கேத்துறையில் பண்ணேன்னு சொன்னாங்க. அதுவும் நல்ல ஒரு பள்ளிக்கூடம் தான், அங்கே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பள்ள பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம்னு சொல்கிறது யார் கையில் இருக்குன்னு சொன்னால் ஒரு தலைமை ஆசிரியர் கையில் தான் இருக்குது. அதை அவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பத்தொம்போது ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ இருபதாவது ஆண்டுகளை அடியெடுத்து வைக்கிறோம்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இருபது ஆண்டில் வந்து ஒரே பள்ளிக்கூடத்தில் இருபது ஆண்டுகள் வந்து இந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக செய்கிறாங்கன்னு சொல்ல ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானது. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், இன்னைக்கு வந்துட்டுங்க ஆசிரியர் பணி தான் அறப்பணின்னு சொல்லுவாங்க. இந்த ஆசிரியர் பணி அறப்பணின்னு சொல்றது வந்து அறம் சொன்னால் ஒரு தெய்வீகத்தான ஒரு தன்மை உடையதுதான், ஒரு தர்மமான ஒரு பணி. இன்னைக்கு இந்த பணியை வந்து இந்த அளவுக்கு அங்கே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ஒரு பெரிய விஷயம். எங்களை பொறுத்த வரைக்குங்க எப்பவுமே வந்து நாங்களும் இவங்க வந்து ஆசிரியர்னு சொன்னால் உங்களை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள், நாங்களும் பத்திரிகை ஆசிரியர்கள் தான். எப்படின்னு சொல்ல போனால் மக்களுடைய பிரச்சனை எடுத்து மக்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்த ஒரு பத்திரிகை ஆசிரியர்கள் தான் நாங்கள்லாம். அதுக்கு படிக்கணும்னா இவங்க தான் மூல காரணமே. நாங்கள் எழுதுனா மட்டும் பத்தாது, சும்மா நீங்கள் படத்தை பார்த்துட்டு போயிடுவீங்க. ஆனால் அதை படிக்க வைக்கிறது யாரு? ஆசிரியர்கள் தான். அதனால் வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆசிரியர் கிடைச்சது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பணியாற்றி ஒரு சிறும் சிறப்புமாக இருக்கக்கூடிய நம்ம எல்சி அம்மா அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
சில்ட்ரன்ஸ் எல்லாம் அமைதியாக இருக்கணும், சரியா? First obedience is the best, okay? அமைதியாக இருக்கணும். குழந்தைகள் தின நாளிலே நாங்கள் எங்கள் தலைமை ஆசிரியருக்கு சிறப்பான ஒரு காரியத்தை செய்து அன்றைக்கும் அவர்களை நாங்கள் வாழ்த்தி பேசினோம். ஆனால் வாழ்த்தினால் இன்னும் வாழ்த்திட்டே இருக்கலாம், நாட்கள் போதாது. அந்த அளவுக்கு அவருடைய பணிகள், நற்பணிகள் மிகவும் அரியது, பெரியது. அவங்கள பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். நான் இந்த ஸ்கூலுக்கு வந்து த்ரீ மூன்று வருடங்கள் ஆகிறது. இந்த மூன்று வருடத்தில் நான் அவர்களை பார்க்கும்போது நிறைய காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்ல முடியும். நிறைய காரியத்தை கற்றுக்கொண்டேன். அவருடைய நேர்மை, அவருடைய நேரம் தவறாமை, அந்த நேரம் தவறாம வர அந்த பண்பு என்னை நிறைய நேரத்தில் மோட்டிவேட் பண்ணியிருக்கு. என்னால் கூட பக்கத்துல இருந்து சீக்கிரம் ஓடி வர முடியலை. ஆனால் அவர்கள் அவ்வளோ தூரத்து மேட்டுப்பாளையத்திலிருந்து இங்கே வராங்க. அதை நினச்சி ரொம்ப நான் பெருமைப்பட்டிருக்கிறேன். அவர்களை போல நானும் இருக்கணும்னு நிறைய ட்ரை பண்ண நாட்கள் எல்லாம் உண்டு. அது எனக்கு அவங்களுடைய அவங்களுடைய பணியில ஒரு சிறப்பான பணி, குறிப்பிட்ட பணி, அந்த காலம் தவறாமை. அதே போல எந்த ஒரு ஒரு ஒர்க்கையும் அஃபிஷியலாக கொடுக்கும்போது எப்படியாச்சும் அவங்க கொடுக்குற அந்த டைம் அதை தாண்டி போகக்கூடாது. ஒரு நாள் கூட ஒரு ஒரு அவர் கூட தாண்டி போகக்கூடாதுன்னு மிஸ் வந்து ரொம்ப பிரயாசப்படுவாங்க. அவங்க கொடுத்த அந்த ஷெட்யூலுக்கு அந்த டைமுக்கு எல்லா டீச்சர்ஸும் அவங்கவுங்க ஒர்க்கை முடிச்சு சப்மிட் பண்ணி, ஏன்னா இப்போ உள்ள கால சுச்சுவேஷனில் உடனே உடனே எங்களுக்கு யார் யார் கம்ப்ளீட் பண்ணலன்ற அந்த லிஸ்ட் வந்துடும். அந்த லிஸ்ட்டில் எங்களுடைய ஸ்கூல் வரக்கூடாதுங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ரொம்ப சீக்கிரமாக அதை முடிச்சு அனுப்பணுங்கிறதுல மிஸ் ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எல்லா ஆசிரியர்களுக்கும் நாங்கள் அவங்கள அதை நினைச்சு நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு பொறுப்புள்ள ஒரு ஆசிரியராய் எங்களுக்கும் நாங்கள் மூன்று ஆண்டுகள் பணி இங்கே நான் பண்ணியிருக்கேன். மற்ற டீச்சர்ஸ் சாரெல்லாம் அதுக்கு எங்களுக்கு முன்னாலே எனக்கு முன்னாலே இங்கே பணியாற்றினாங்க. ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு ஒரு மாடல் டீச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். எங்களுக்கு ஒரு மாதிரி ஆசிரியராய் நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு அவங்களுடைய வழியில் நடக்கிறதுக்கு நிறைய மோட்டிவேஷனை, இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் டீச்சர்ஸ் அரவணைச்சு போகிறதுல ரொம்ப ரொம்ப அவங்க அப்படி அந்த வார்த்தைகளை இல்லை, அந்த அளவுக்கு எங்களை அரவணைச்சு போறதுல ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படின்னு நான் சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல அந்த கோஆப்ரேஷன் இருக்காது. ஆனால் எங்கள் ஸ்கூல்ல இது வரைக்கும் யாருக்குள்ளேயும் எந்த மனஸ்தாபங்கள் வராத அளவுக்கு எங்களை ரொம்ப கண் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக குழந்தைங்களை பார்க்குற மாதிரியே தான் எங்கள் டீச்சர்ஸையும் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குள்ளும் ஒரு சமாதானத்தை உண்டாக்குற ஒரு சில நேரங்களில் மனஸ்தாபங்கள், அதாவது ஏதோ ஒரு மன கஷ்டங்கள் வரும்போது மிஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன் நான். அந்த ஷேர் பண்ணும்போது அவங்க போல்டாக அதை ஹேண்டில் பண்ணதுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நான் சில நேரங்களில் அழுதுருவேன், என்னுடைய கஷ்டங்களை நினச்சி ஷேர் பண்ணும்போது நான் அழுதுருவேன். ஆனால் அவங்க அந்த நேரத்தில் அதுக்கெல்லாம் சாதாரணமாக நீங்கள் அழக்கூடாது, இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இப்படி தான் வாழணும், இதெல்லாம் வாழ்க்கையில் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டி மோட்டிவேட் பண்ணதில் எனக்கு நான் நிறைய டீச்சர்ஸ் கூட நிறைய ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மிஸ் வந்து என்னை ஆட்சி தேற்றின விதங்களை நினைக்கும் போது இன்றைக்கும் எனக்கு அதை நினச்சி நான் இன்னைக்கு உண்மையிலே நான் இந்த இதில் வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன்னா நிறைய அவங்களுடைய மோட்டிவேஷன், இப்படி இருக்கவே கூடாது, நான் அழக்கூடாது டீச்சர், எதுக்கு அழக்கூடாது மிஸ், அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, எல்லாம் நடக்கும், எல்லாம் ஒரு நாள் எல்லாம் சரியாகும் அப்படி சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷனான வார்த்தைகள் எனக்கு சொல்லி ஆறுதல் படுத்தியிருக்காங்க. அந்த ஆறுதலின் வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கும் உண்மையிலே என்னை ரொம்ப திடப்படுத்தினது, என்னை போல்ட் பண்ணதுன்னு சொல்லலாம். அதே போல் எல்லா டீச்சர்ஸும் யார் எதை அவங்க கிட்ட கஷ்டத்தை ஷேர் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு தாய் போல இருந்து அவங்களை தேற்றுகிற ஒரு குணத்தை நான் எங்களுடைய தலைமை ஆசிரியர்ல கண்டிருக்கிறேன். அது எங்களுக்கு ரொம்ப இப்போ அவங்க ரிட்டையர்ட் ஆகி போகும்போது நான் வீட்டில் நிறைய நேரம் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், நிறைய காரியங்களை மிஸ் கிட்ட ஷேர் பண்ணும்போது என்னை மோட்டிவேட் பண்ண ஒரு மோட்டிவேஷனான ஆசிரியையே நான் இழந்து போகிறேனே என்று சொல்லி நான் நிறைய நேரத்தில் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு எங்கள் ஆசிரியர்களுக்கும் எங்கள் மாணவர்களுக்கும் ஒரு பெரிய உறுதுணையாக இருந்தாங்க. அதே மாதிரி சில்ட்ரனை வந்து கேர் பண்ணுறதும் ரொம்ப கேர் பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட நாங்கள் பேசணும், குழந்தைங்க கிரவுண்டுக்கு போனாலே ஓடி போய் அந்த இடத்துல நின்றுருவாங்க. ஏன்னா சில்ட்ரன் திடீர்னு சறுக்கி விழுந்துருவாங்களோ, அவங்களுக்கு ஏதோ அடிபட்டுருமோ, ஏதோ ஒரு இது நடந்தாலும் எல்லா இடத்துலும் அவங்க எவ்வளோ ஹெச்எம் ஆஃபீஸ் அவங்க ஆஃபீஸில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் குழந்தைங்க அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போது ஒருவேளை அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு கேட்டுட்டு போவாங்க. அப்போ கூட அவங்க அங்கேருந்து வாட்ச் பண்ணிட்டு வந்து வெளியே நிற்பாங்க. ரெஸ்ட் ரூம் போகிறதுனாலும் அவங்க ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்க தண்ணி குடிக்க போனாலும் எந்த ஒரு இடத்துல போனாலும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இருக்கும், குழந்தைங்களோட நிற்பாங்க. எல்லா நேரங்களிலும் மதிய உணவு அருந்தும் போதும் குழந்தைங்கள்லாம் எல்லாருமே சாப்பிட்டு வெளியே போன பிறகு தான் அவங்க உள்ளுக்கு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய குணநலன்களை நான் அவர்களில் கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், அதிசயப்பட்டிருக்கிறேன். அந்த குணநலன்களை நாங்களும் எங்களுடைய ஃபியூச்சரில் இந்த ஸ்கூலில் கடைபிடிக்க வேண்டும் என்று நிறைய மோட்டிவேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவர்களை நாங்கள் இந்த மாதத்தில் இழக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய காரியம்தான். ஆனாலும் காலம் அதற்கு வந்து ஒத்துக்கலை. அவங்க இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம், அந்த அளவுக்கு தான் நான் நினச்சிட்டு இருந்தோம். அவங்க ஏப்ரலில் தான் அவங்க வந்து எக்ஸ்டென்ஷனில் இருந்து போவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் அவங்களுக்கு கால சூழ்நிலைகள், சில இயலாமைகள், அவங்க இந்த மந்தே அவங்க ரிட்டையர்ட் ஆகிற ஒரு சூழ்நிலைக்கு ஆகிவிட்டது. ஆனாலும் எங்களுக்கு ரொம்ப வருத்தம், டீச்சர்ஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்கள சீக்கிரம் திடீர்னு அவங்க எங்களுக்கு சொன்னப்போ எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. ஆனாலும் காலத்தின் கட்டாயம் நாங்கள் ஏற்றுதான் ஆக வேண்டும். இந்த நாளில் அவர்களை இந்த பத்திரிகை துறை மூலமாகவும் நாங்கள் ஆசிரியர்களாக இணைந்து அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு இந்த ஒரு கௌரவித்ததில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். பத்திரிகை துறை புதிய புயல் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் தினசூரியன் ஆறுமுகம் சண்முகம் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை எங்கள் ஆசிரியர்கள் அனைவர் மூலமாகவும் எங்கள் தலைமை ஆசிரியர் மூலமாக உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
இருக்கும் அனைவருக்கும் பணிவான எனது வண்டி நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய பேர் ஆறுமுகம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இதே இதே ஊரில் தான். நான் படித்ததும் உங்களை மாதிரி ஒரு அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். ஆனால் அன்னைக்கு எங்களுக்கு அந்த படிப்போட முக்கியம் தெரியல. முக்கியம் தெரியாதனால நான் ஒரு ஏழாவது எட்டாவதுலேயே பிரேக் ஆகிட்டேன். இதனால் படித்து என்னத்தை நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்குதுன்ட்டுன்னு. ஆனால் அதோட ஆழமான யோசனைகள் பின்னால் தான் தெரிய வந்தது. பின்னாடி தெரிய வந்தது தான் இதே மாதிரி ஒரு அரசு பள்ளியில் தான் என்னோடய ரெண்டு பசங்க இருந்தாங்க. ரெண்டு பசங்களும் ஆண்டனிஸு குன்னூரில் நினை உங்களுக்கு தெரியும். அந்த ஆண்டனிஸில் படித்து அதுக்கு பின்னாடி கேத்தி காலேஜில் இன்ஜினியரிங் படித்து பிஇ படித்து அப்புறம் கோயம்புத்தூரில் போயிட்டு எம்இ படித்து அதோடு எம்பிஏ படித்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வேலையில் ஒரு பையன் இருக்கான். அதேமாதிரி இன்னொரு பையனும் கோயம்புத்தூரில் போய் இங்கே குன்னூரில் படித்து அப்புறம் கோயம்புத்தூரில் போய் பிஎஸ்சி முடித்து அப்புறம் யாராலையுமே நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க பிஹெச்சியில் மெரிட்டில் போய் அங்கே போய் படித்து அவன் பாஸ் ஆகியிருக்கிறான் மெரிட்டு. அதனால் அரசு பள்ளியில் படித்தவனுக்கு மரியாதை இல்லை மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களோட திறமை தான் அரசு பள்ளி. இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்ல முடியும், ஆனால் எனக்கு நேரம் இல்லை. ரெண்டு பசங்களை நாங்கள் ஜப்பானுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அரசு பள்ளியில் படிக்கிறவன் உனக்கு தெரியும் தானே, கோகுல் இந்திரான்ட்டு, நான் அதை அப்புறமேட்டு சொல்கிறேன். ஜப்பானுக்கு போயிட்டுருக்கான். இன்றைக்கி ஒரு பையன் ஒரு பையனை அரசு பள்ளியில் படித்தவன் ஆனந்துன்னு சொல்லிட்டு நீலகிரிக்கே பெருமை சேர்க்கிற அளவுக்கு டெல்லியில் போய் ஒரு அதாவது நீங்கள் ஒரு கேலண்டர் மாதிரி இருக்கும், அதை மாட்டிட்டு இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு கொரோனா இருக்குதா, உங்கள் வெயிட் எவ்வளோ, உங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, உங்களோட டெம்பரேச்சர் எவ்வளோன்னு அதுவே காமிச்சு கொடுக்கும். அடுத்த வாரம் இந்த பக்கம் கிராஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வெயிட் குறைஞ்சிருக்கிறது காமிச்சு கொடுக்கும். கொரோனாக்கெல்லாம் தொட்டு போய் பார்க்கணும், தூரம் நின்று பார்க்கணும், நீங்கள் கிராஸ் பண்ண போதும். அந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கி டெல்லியில் போய் பேட்டன் வாங்கிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா காசு, அப்புறம் ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாராட்டு விழா கூட நான் என்னை கூப்பிட்டு அதிகமாக என்ன தான் அவர் பெருமைப்படுத்தினார். அந்த மாதிரி இது சாதாரணமாக ஸ்கூல்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் படிச்சிங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல் இருக்கும். ஆனால் அதில் சில ஒரு ஓரிரு வாக்கு பேர் சொல்கிற அளவுக்கு ஓரிரு தலைமை ஆசிரியர் வேணால் கொஞ்சம் பிறலாக இருப்பாங்க. மித்தபடி நாங்கள் பார்த்ததெல்லாம் அந்த குழந்தைங்களை வந்துட்டு தன்னோட குழந்தைங்கள நினச்சி தான் நிறைய பேர் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு படிக்க வைக்கிறாங்க. அந்த வகையில் மேடம் நாங்கள் அதிகமாக பேசலைன்னா கூட கேள்விப்பட்டிருக்கிறேன், அவங்க இந்த ஸ்கூலுக்காகவும் இந்த குழந்தைங்களுக்காகவும் நிறைய உழைச்சிருக்காங்க. ரெண்டாவது, நம்ம ஒரு நாள் வர்றதுக்கு கஷ்டப்படுறோம். அவங்க வீட்டிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி, மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி பஸ்ஸை பிடிச்சி, கோத்தகிரியிலேருந்து இங்கே நம்ம அரவேன் வந்து, அரவேன்லேருந்து இங்கே பஸ்ஸை பிடிச்சி இந்த சீசன் டைமில் மீதி டைம்லலாம் அந்த நேரத்துக்கு வர்றாங்கன்னாக்கா அது மிகப்பெரிய கஷ்டம்தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க இங்கே எடப்பள்ளியில் கூட ஒருத்தர் இருக்கார், ஒரு எட்வர்ட்னு சொல்லிட்டு, அவரோட மனைவி கூட இங்கே இருக்கிறாங்க. அவர் காரில் தான் கூப்பிட்டு வந்து விட்டு கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் மேடம் வந்துட்டு அவ்வளோ சிரமத்துலேயும் வந்து இதை நல்லா இருந்திருக்காங்க. அவங்க இருபது வருஷமாக இந்த ஸ்கூலில் இருக்காங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு சாதாரணமாக இருக்காது. அத்தனை அரசு அதிகாரிகளும் கல்வித்துறை சார்ந்தவங்களும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அதாவது அது எனக்கு கரெக்டாக தமிழில் சொல்கிறது, அத்தனையும் பார்த்துட்டு தான் இந்த ஸ்கூலில் வச்சு வச்சுருப்பாங்க. இவங்களது இந்த குழந்தைங்க இந்த நடவடிக்கை, படிப்பு, இவங்க பாஸ் ஆகிறதெல்லாம். அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த மேடம் மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டுன்னு அந்த மேடம்க்கு இன்றைக்கி நாங்கள் பாராட்டு தெரிவிக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஸ்கூலும் நல்லா வளரணும், இந்த ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களும் வளரணும் அப்படின்றது எங்களோட ஆசை. அந்த ஆசையை இந்த குழந்தைங்கள்லாம் நிறைவேற்றணும்னு கேட்டுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து ஏற்புரையாக நம்முடைய தலைமை ஆசிரியர் ஆசிரியர் எல்சி அவர்கள் ஏற்புரை ஏற்றுக்கொள்வார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புதிய புயல் நிர்வாகி அவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அஹ், திரு சண்முகம் சார், திரு கல்யாணம் சுந்தர் கல்யாண சுந்தரம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உம், பொதுவாக இந்த மாதிரி கூட்டம்லாம் பார்க்கும்போது நான் ஓடி போய் ஒளிகிற கேஸ் சார், சிலது கட் பண்ணியிருக்கேன். உம், அவார்டு அப்படின்றது வந்து தேடி போய் வாங்கக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. ஒவ்வொரு வருஷமும் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து நம்ம செய்கிற பர்ஃபார்மன்ஸ்க்கு அது தானாக தேடி வரணும் அப்படின்ற ஒரு கொள்கையிலேயே நான் இருந்தேன். இப்போ இந்த அவார்டை நீங்களே தேடி கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்பவும் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் செய்த செயலுக்கு அதற்குரிய மரியாதை வந்து தானாக தேடி வரணும். நம்மளாக போய் அதை தேடி பெறுவது சரியானதல்ல என்ற ஒரு கொள்கையில் நான் இந்த இருபது வருடமாகவே தலைமை ஆசிரியராக இந்த இரு பத்தொன்பது வருடம் முடிந்துவிட்டது. இந்த பத்தொன்பது வருடத்திலும் நாம் செய்கிற செயலை பார்த்து அவர்களாகவே நமக்கு அதனுடைய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதன்படியாக இன்று நீங்கள் என்னை கௌரவப்படுத்தியதற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் சரி சிறிது கூட எதிர்பார்க்கவில்லை. நான் மதியம் கூட அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நான் போகிறேன் என்பது நீங்கள் இன்றைக்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இதற்கெல்லாம் காரணம் டீச்சர்ஸ் தான். இவ்வளவு அன்பு வைத்து கவர்மெண்ட் அவார்டு கொடுக்கலன்னா என்ன, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறோம் அப்படின்னு இந்த காரியத்தை செய்த என்னுடைய ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் போதாது. அவர்களுடைய அன்பு என்னை என்றுமே நெகிழச் செய்யும். அந்த அளவிற்கு என் மேல் அன்பு வைத்திருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த பள்ளியிலே நான் பத்தொன்பது வருடமாக பணியாற்றி வருகிறேன். பத்தொன்பது வருடத்தில் நிறைய மாற்றங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குழந்தைகளினுடைய படிப்பு சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர்களிடம் கலந்து பேசிதான் இந்த முன்னேற்றம் அந்த பள்ளிக்கு கிடைத்துள்ளது. ஒரு தலைமை ஆசிரியராக எந்த பணியையும் தனியாக செய்ய முடியாது. இப்போ ஒரு பள்ளி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த பள்ளியில் பணியாற்றும் ஒவ்வொரு ஆசிரியரையும் அரவணைத்து அவர்களை அன்பான வழியில் கொண்டு போகும் பொழுதுதான் அந்த இடத்திலே ஒரு சுமூகமான சூழ்நிலை, ஒரு மன அமைதியான சூழ்நிலை நிலவும். ஒரு மன அமைதியான சூழ்நிலை நிலவும் போதுதான் அந்த இடத்திலே அந்த கற்று கற்றல் கற்பித்தல் என்பது சிறப்பாக நடைபெறும். அந்த விதத்திலே என்னுடன் பணியாற்றிய அத்தனை ஆசிரியர்களையும் நான் அன்பாகவும் அரவணைத்தும் சென்று இந்த பள்ளியின் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நான் செயல்பட்டு வந்துள்ளேன் என்பது எனக்கு மன திருப்தியை தருகிறது. என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆசிரியரும் சிறந்த ஆசிரியர்கள். ஒவ்வொரு ஆசிரியரும் இப்பள்ளியில் பணியாற்றும் ஒவ்வொரு ப பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய குழந்தையை போல்தான் நினைத்து அவர்களுக்கு கல்வி கற்பித்து வருகிறோம். அவர்களுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய கல்வி நலன், எதிர்காலத்தில் அவர்கள் என்ன ஆக வேண்டும், எப்படி வர வேண்டும் என்ற எல்லா கருத்துக்களையும் நாங்கள் ஒவ்வொரு வகுப்பிலும் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களிடத்தில் வரும் குழந்தைகள், குழந்தைகளின் பெற்றோர்கள் எல்லாம் கூலி வேலை செய்கிற பெற்றோர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய கல்வி நிலை அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் அளவிற்கு இல்லை. அந்த விதத்திலே இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் இங்கு பெற்றோர்களாக இருந்து இந்த குழந்தைகள் எந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை வளர்த்து வருகிறோம். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. அந்த பணியை கடவுள் எங்கள் ஒவ்வொருவருடைய கையிலும் கொடுத்துள்ளார் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைத்து பெருமைப்படுகிறோம். அந்த பணியை ஒவ்வொருவரும் சிறப்பாக செய்து வருகிறோம். இந்த குழந்தைகள் உயர்வது தான் எங்கள் வாழ்வில் ஒரு சிறந்த அடையாளம். அதன்படியாக இந்த நாளிலே நான் நிறை செய்திருக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்கு செய்திருக்கிறேன் என்பதை என் குழந்தைகள் ஒவ்வொருவரும் சொல்வார்கள். அதுதான் எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அவார்ட். இந்த நேரத்தில் நீங்கள் இங்கு வந்து இந்த கௌரவப்படுத்திய என்னை மகிழ்வித்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த சார் அவங்க
பணியாற்றியது கிடையாது. அவர்கள் பணியை யாராலையும் வந்து வெளியே சொல்லவே முடியாது. ஆனால் அவங்க எல்லா காரியத்திலையும் பங்க்சுவலாக இருந்து ஸ்கூலுக்கென்று அவர்கள் உழைக்கிறதை, அவர்கள் வாங்குகிற அந்த சம்பளத்துக்கேற்ற எல்லாம் என்னாச்சுன்னு சொன்னால், அவங்க ஒரு சில அலுவல்கள் காரணமாக ஜெய் அங்கே மரம்லாம் விழுந்துச்சுன்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. அப்புறம் வந்து மழையின் காரணமாக ஒரு சில முக்கிய பிரமுகர்களை அழைக்க முடியவில்லை. நாங்கள் அருமையான அம்மாவுக்கு நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாவட்டத்தினுடைய முக்கிய தலைவர்களை வைத்து இவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லிதான் நாங்கள் தீர்மானம் பண்ணியிருந்தோம். அதோடு மாத்திரமல்ல, அம்மா அவர்கள் இங்கிருந்து போகும்போது குறையோடு கூட போகக்கூடாது, நிறைவான ஆசீர்வாதத்தோடு மன நிறைவோடு போக வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய ஆசை. அதனால தான் நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருந்தோம். இங்கிருந்து போகும்போது இங்கே நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம் சிறந்த தலைமை ஆசிரியர் என்று சொல்லி. நாங்கள் நல்லாசிரியர் என்று சொன்னால் கொடுக்கலாம் என்று இருக்கிறதுனால சிறந்த தலைமை ஆசிரியர் கரங்கள் தட்டுவாங்க எல்லாரும். சிறந்த தலைமை ஆசிரியர் என்ற ஒரு சிறந்த தலைமை ஆசிரியர் உண்மையாகவே சிறந்த தலைமை ஆசிரியராக அவர்கள் பத்தொன்பது ஆண்டுகள் அவர்கள் முன்வந்து செய்து உங்களை பார்க்கும்போதும் மிஷின் போன வாரத்தில் நடந்தது. அவங்க எல்லாம் வந்து இவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதை நாங்கள் கேள்விப்பட்டோம், நாங்கள் பார்த்திருந்தோம், புகைப்படங்களிலும் வீடியோவிலும் பார்த்திருந்தோம். அவர்களை குறித்து தலைமை ஆசிரியர் அம்மா இல்லைன்னா அநேகர் சாட்சி, அநேகர் விட்னஸ் சொல்லியிருந்தாங்க. அதுபோல் இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணம். அதோடு மாத்திரமல்ல, இங்கிருந்து நீங்கள் இந்த சிறந்த தலைமை ஆசிரியர் என்ற இந்த பதவி
அனைவருக்கும் மாலை வணக்கம். உண்மையிலேயே நாம் யாருமே எதிர்பார்க்கல, ஒரு சர்ப்ரைஸாக நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை கௌரவிக்கும் வகையில் இங்கு வந்து அவரை கௌரவப்படுத்த வந்துள்ள புதிய புயல் பத்திரிகை மற்றும் புதிய புயல் சேவை அறக்கட்டளையின் ஆசிரியர் அவர்களுக்கும், தினச்சூரியன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அவர்களுக்கும், ஹெவன்லி பிளஸ்ஸிங் திருச்சபையினுடைய ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் இங்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் நமது பள்ளியின் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாகவும் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.